வணக்கம் நண்பர்களே, மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராகக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை சென்ட்டுங்க. ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி உள்கட்டுமானத்தில் இருக்குது. வடக்கு பார்த்த வீடு. ஒரு எழுபத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, விலை வந்து பேசிக்கலாம். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி ரோடுங்க. முப்பது அடி ரோட்டில் வருது இந்த வீடு. ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. டபுள் பெட்ரூம் வீடு இந்த வீடு. வாங்க வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி ரேம்ப் வருது, கார் பார்க்கிங்லாம் வந்துடுது. பெரிய வண்டியை தாராளமாக ஏற்றி பார்க் பண்ணலாம். பாருங்கள், ஒரு இரநூறு சதுரடிக்கு குறையாத கார் பார்க்கிங்காக இருக்குது. ஜென்ரல் டாய்லெட் வந்துடுது. அங்கே ஸ்டெப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்துடுது. ஹெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. மேலே மழை பெஞ்சாலும் தண்ணி எதுவும் வராது. ஹெட்ரூம் இல்லைன்னா தண்ணி வந்துடும். மாடிப்படி வழியாக வந்து ஃபோர்ட்டிகோல வழியாக போகும். அந்த மாதிரி வச்சுருப்பாங்க ஓப்பனில். அந்த மாதிரி எதுவும் இல்லை. இவங்க ஹெட்ரூம் கொடுத்துட்டாங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி அழகாக கிரானைட்டில் கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து பழைய மெத்தடில் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே வந்தோடனே வராண்டா ஒன்று வச்சுருக்காங்க. வழக்கமாக நிறைய வீட்டுகளில் அது இருக்காது. இந்த பாருங்களேன், இது ஒரு வராண்டாங்க. வரவங்க யாராக இருந்தாலும் நம்மளை பார்க்க வர்றவங்க அந்த வராண்டாவில் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இதை கொடுத்துருக்காங்க. சுற்றி வர நல்ல ஜன்னல் இருக்குது. இண்டிபெண்ட் வில்லாவாக அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்களா, அதில் உட்காந்துக்கலாம். அதுக்கு தான் அந்த செட்டப்பு இதாக இருக்குல்ல, இதில் வந்து உட்காந்துக்கலாம். இப்படி உட்காந்துக்கிறதுக்கு இந்த மாதிரி செட்டப்பு. டோர் பாருங்க, நல்லா இருக்குது. தேக்கு மர டோரு அழகாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து நல்லா பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு, ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. டோரு பாருங்கள், இப்படி வருதுங்க டோர். இந்த வராண்டா ஒரு அறுபது சதுரடி. இப்படியே உள்ளே வந்தோம்னா ஹால் பாருங்க, பதினாறுக்கு பதினேழுங்க, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சதுரடிங்க. ஃபுல்லாகவே எல்இடி சேனல்ஸு. வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த பால் சீலிங் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க அந்த மாதிரி எதுவும் பண்ணலை. எல்இடி சேனல்ஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அந்த எல்இடியினுடைய வெளிச்சம் வந்து அப்படியே டைலில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது பார்த்தீங்களா. நல்ல பெரிய ஹாலுங்க, ஸ்பேசியஸான பெரிய ஹாலு. ரோட்டு மெயின் ரோட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சிக்கந்தர் சாவடியில் மெயின் ரோட்டில் ரோ ரோட் ரோடு மார்க்கமாக இருக்கக்கூடிய வீடாக அந்த வீடு அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்த வீடாக இருக்குது. வாஸ்துப்படி எல்லாமே ப்ராப்பராக அமைச்சிருக்கிறதா சொல்லிட்டாங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அது தெரியும். கிழக்கு பார்த்து இந்த இருக்கு பூஜா ரூமு பாருங்கள். கிச்சன் இந்த மாதிரி வருது. கிச்சனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிச்சனாகவே இருக்குது. வாங்க கிச்சன் போய் பார்த்துருவோம். மாடுலர் கிச்சன் செல்ஃப்லாம் பாருங்கள், நல்லா ஷைனிங் மெட்டீரியலாகவே கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது.
கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்கிறாங்க. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பூராமே நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. கிச்சனில் டைல்லாம் நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி விளக்கு வெளிச்சங்கள் நல்லா இருக்குது. அதை அந்த விளக்கு எல்லாம் பார்த்து நல்லபடியாக செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பத்துக்கு எட்டுன்ற சைஸில் வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. பெயிண்டிங்லாம் நல்லா அழகாக பண்ணியிருக்கிறாங்க. கபோர்டு ஒர்க் நல்லா இருக்குது. Attach latrine and bathroom, Indian toilet வந்துடுது. இன்னொரு பெட்ரூமு, அதை போய் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் வந்து பெருசாக இருக்கும். நூற்றம்பது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. அதுலேயே உங்களுக்கு கண்ணாடி அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஃபோல்டிங் டேபிளுங்க, மடக்கி வச்சுக்கலாம். அந்த டேபிள் ஃபோல்டிங் டேபிள் கொடுத்துருக்குறாங்க. ஏதாவது எழுதிக்கலாம். பெரிய பெட்ரூமாக இருக்குது. அந்த பிரிண்டிங் டிசைன் இதில் வந்து கேமராவில் அதிகமாக தெரியலை, இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது தெரியும். கலர்ஃபுல்லாக நல்லா தெரியும். அட்டாச்சு லெட்டின் பாத்ரூம். இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது டாய்லெட்டு. அப்படியே மாடிக்கு போய் பார்த்துருவோம். இதெல்லாம் ஹேண்ட் ரைல்லாம் பார்த்தீங்கன்னா எம் எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க. மேலே சேஃப்டி டோர் இருக்குது. அருமையாக போட்டிருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லாம் நல்லா இருக்குது. அந்த தரக்கோட்டை அடிச்சிருக்காங்க. நல்லா பெரிய மாடியாக இருக்குது. மேலே டேங்க் நல்லா ஹைட்டாக ஏற்றி வச்சுருக்காங்க. ஒரு எழுநூற்றம்பது லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்கு. பார்த்தீங்களா, சுற்றி வர ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. நல்லா இருக்குது. மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வீடு. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.